இந்த ஈரோட்டு பாதை ஒரு பத்தாண்டுக்கு முன்பாக படித்திருந்தால் திராவிடத்தை ஒழிப்பதுதான் முதல் வேலை, பிறகுதான் தமிழினத்தினுடைய விடுதலை என்று நானெல்லாம் பயணப்பட்டிருப்பேன். காலதாமதமாக படித்தோம் இந்த புத்தகத்தை. ஈரோட்டு பாதை என்ன பாதை என்று கேட்டால் இவ்வளவு கேவலமான பாதை என்று நீங்களும் நானும் சொன்னால் வழக்கு பதிவு செய்வான். ஆனால் அவரோடு சமகாலத்திலே சமமாக களமாடிய எங்கள் ஐயா ப ஜீவானந்தம் சொல்லியிருக்கிறார், ஈரோட்டு பாதை என்ன பாதை என்று இந்த நூலிலே தெளிவுபட சொல்லியிருக்கிறார். இந்த நூல் விற்பனைக்கு இருக்கிறது. இது இது லாப நோக்கிற்காக அல்ல. நாங்கள் கோவையில இருந்து இங்கு வந்து செல்வதென்றால் ஒரு ஐயாயிரம் ரூபாயாவது செலவாகும். வந்து இந்த புத்தகத்தை இங்கு விற்பனைக்கு வைத்து இந்த புத்தகத்தை ஒரு பத்து தமிழர்களாவது வாங்கி படிக்க வேண்டும். படித்து விட்டு இந்த பெரியாரிய கோட்பாடுகளிலே இருந்து தெளிவு பெற்று தமிழர்கள் முதலிலே விடுதலை பெற வேண்டும், அப்பொழுதுதான் இந்த மண் விடுதலை பெற வேண்டும் என்ற அக்கறையோடு இந்த நூலை கொண்டு வந்திருக்கிறோம். வேறு ஒரு காரணமும் அல்ல. நீங்கள் நான் சொன்னால் நம் மீது வழக்கு போடுவேன் என்று துடிக்கிறான். ஆனால் ப ஜீவானந்தம் அவர்கள் சொல்லியிருக்கிறார். முதல்ல ப ஜீவானந்தம்னா யாரும் தெரிஞ்சுக்கிறீங்க. கம்யூனிச சித்தாந்தத்தை சிங்கார வேலரோடு இணைந்து இந்தியா முழுமைக்கும் பரப்புவதற்காக போராடி அதில் ஓரளவு வெற்றி பெற்றவர் தான் ஐயா ப ஜீவானந்தம். வரட்டுவாத கம்யூனிஸ்ட் அல்ல. ஏங்கல்ஸையும் மார்க்சையும் லெனினையும் ஸ்டாலினையும் தூக்கி பிடித்துக் கொண்டு அவர்கள் சொல்வதுதான் தத்துவம் வேதம் என்று போராடுபவர் அல்ல. இந்த மண்ணுக்கு தகுந்த, இந்த மக்களுக்கு தகுந்த இந்த மொழி, பண்பாடு, இலக்கண இலக்கியங்களோடு, தமிழ் மொழியினுடைய பெருமைகளோடு களமாடியவர் தான் ஐயா ப ஜீவானந்தம். இந்த ஈரோட்டு பாதை ஒரு பத்தாண்டுக்கு முன்பாக படித்திருந்தால் திராவிடத்தை ஒழிப்பதுதான் முதல் வேலை, பிறகுதான் தமிழினத்தினுடைய விடுதலை என்று நானெல்லாம் பயணப்பட்டிருப்பேன். காலதாமதமாக படித்தோம் இந்த புத்தகத்தை. எல்லாரும் இப்பொழுது சொல்கிறேன், உங்கள் மனநிலையை மாற்றிக்கொள்ளுங்கள். உங்கள் எண்ண ஓட்டங்கள் நான் பேசும் பொழுது சமநிலையிலே இருக்கக்கூடிய கட்சிகளை உங்களுக்கு ஞாபகப்படுத்தும். நீங்கள் காங்கிரஸை, கம்யூனிஸ்டை இன்றைய காங்கிரஸாக கம்யூனிஸ்டாக நினைத்துக் கொண்டு இந்த பேச்சை கவனிக்காதீர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்பாக எழுதிய ப ஜீவானந்தத்தினுடைய பார்வையிலே அன்றைய கம்யூனிஸ்டுகள், அன்றைய காங்கிரஸ்காரர்கள், அன்றைய சுயமரியாதைக்காரர்கள், அன்றைய பெரியாரியவாதிகள் என்று அந்த பார்வையிலே நீங்கள் பாருங்கள்.
காங்கிரஸையும் கம்யூனிஸ்டையும் வேறு ஒரு பார்வையிலே அன்று இருந்த நிலையிலே பாருங்கள். ஆனால் திராவிட கழகத்தினுடைய பார்வையை மட்டும் அன்றிலிருந்து இப்படியே வைத்து விடுங்கள். நான் அன்னைக்கு அதே கொச்ச பேச்சு, இன்னைக்கு அமைச்சர் வரையும் அதே கொச்ச பேச்சு, அன்னைக்கு அதே பொய் பித்தலாட்டம், இன்னைக்கு அதே பொய் பித்தலாட்டம். ஈவேரா தொடங்கி பொன்முடி வரையும் கேட்க சகிக்கல, அவங்களுக்குள்ள எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் காங்கிரசும் கம்யூனிஸ்டும் இன்று மாறி இருக்கிறது. அன்று இருந்த காங்கிரசும் கம்யூனிஸ்டும் வேறு. அதனால் நீங்கள் அந்த பார்வையில நீங்கள் ஒரு முறை பாருங்கள். இதே கம்யூனிஸ்டை கடுமையாக விமர்சித்தவர் ஈவேரா. கம்யூனிஸ்டை பத்தி ஒரு இடத்துல சொல்லியிருக்காரியா, தமிழ்நாடு கம்யூனிஸ்ட் கட்சிக்கு சுயபுத்தி இல்லை. எதில் எழுதியிருக்காரு? விடுதலை தலையங்கத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு எழுதுறார், தமிழ்நாடு கம்யூனிஸ்ட் கட்சிக்கு சுயபுத்தி இல்லை. இதே ஈரோடு ஈவேரா தான் ரஷ்யாவுக்கு போயிட்டு வந்துட்டு கம்யூனிசத்தை போல ஒரு தத்துவம் உலகில் வேற எதுவும் இல்லைன்னு சொன்னார். ஐரோப்பா நாடுகளுக்கு போயிட்டு வந்துட்டு இதை விட ஒரு சிறந்த தத்துவம் தமிழர்களுக்கு தேவையில்லைன்னு சொன்னார். யோசிச்சு பாருங்க. சொன்னாங்கல்ல, பொய்யும் புரட்டும் நாளுக்கு நாள் மாற்றிக்கொண்டே இருப்பார், நிமிடத்துக்கு நிமிடம் மாத்திருவார் பெரியார். தன்னுடைய கட்சியின் பெயராவது எடுத்த கொள்கையில இருந்து இறுதி வரை உறுதியாக இருந்தாரா என்று அந்த கட்சியின் பெயரை ஒரு முறை வாசித்தால் உங்களுக்கு தெரிந்துவிடும். இன்றைய திராவிட கழகத்தின் பெயர் இன்று இருப்பதல்ல, கூடு விட்டு கூடு பாய்ந்து பல பெயர்களை தாங்கி வந்திருக்கிறதுன்னு சொல்றார் ஜீவா. அப்படி என்னென்ன பெயர்களை தாங்கி வந்திருக்குன்னு ஒரு நிமிஷம் பாருங்க, அது என்னென்ன கொள்கையும் தெரிஞ்சிடும். என்னென்ன பேர் தெரியுமா தாங்கி வந்திருக்கு? பார்ப்பனர் அல்லாதோர் இயக்கம், சமூக சீர்திருத்த இயக்கம், சுயமரியாதை இயக்கம், பகுத்தறிவு இயக்கம், சமதர்ம நாத்திக இயக்கம். எது சமதர்ம? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்காருல்ல, தமிழ்நாடு கம்யூனிஸ்ட் கட்சிக்கு புத்தி இல்லைன்னு, அந்த பேரை தாங்கி சமதர்ம நாஸ்திக இயக்கம், தமிழர் இயக்கம், கடைசியா வர்றாரு தமிழர் இயக்கம். அதுக்கு பின்னாடி தமிழர் இயக்கத்தை திராவிடர் இயக்கம்னு மாத்திட்டார். ஏன்னா கொஞ்ச நாள் அவருக்கு தெரிஞ்சிருச்சு, நான் தமிழர் இல்ல, நான் கன்னடரும் இல்ல, நான் தெலுங்கரும் தெரிஞ்சதுக்கு பின்னாடி உடனடியா திராவிட இயக்கம்னு பேரை மாத்திடுறார். முழுக்க முழுக்க காந்திய குட்டையில் ஊறிய மட்டை, காந்தியத்தை போற்றி பாதுகாத்தவர், காந்தியம் சொல்வதுதான் சரி என்று இருந்தவர். காந்தியினுடைய பல்வேறு முரண்பாடுகள் இருக்கலாம், காந்தியத்தில் சில சரியானவைகளும் இருக்கலாம். ஆனால் காந்தியத்தை தன்னுடைய வாழ்வியல் நெறியாக ஏற்று ஈரோட்டு பாதையை தொடங்கியவர் தான் ஐயா ஈவேரா. பிறகு காந்தியத்தை விமர்சிக்கிறார்.
காந்தி வேதாரண்யத்திலே உப்பு சத்தியாகிரகத்தை நடத்துவதற்கு முன்மொழிகிறார். இந்தியா முழுவதும் உப்பு சத்தியாகிரகம் நடக்கிறது. காந்தி தானே உப்பு சத்தியாகிரகத்தினுடைய மூலாதாரராக இருக்கிறார். அதை பின்புலத்திலே இருந்து தீவிரவாத இயக்கங்கள், அமைப்புகள், தீவிரவாதிக காங்கிரஸ் வாதிகள் அதை செயல்படுத்தி இருந்தாலும் அதனுடைய மூலகர்த்தாவாக அறியப்பட்டது காந்தி தானே. அப்பொழுது காந்தி சொன்னதை இந்த ஈரோட்டு பெரியார் கேட்டிருக்க வேண்டுமா? இல்லை. ஆனால் கேட்கவில்லை. காந்திக்கு எதிராக உப்பு சத்தியாகிரகத்திலே கலந்து கொள்ள முடியாது என்கிறார். ஏனடா என்று கேட்டால், அரசாங்கத்திற்கு எதிராக நாம் இருக்கக்கூடாது, சட்ட மறுப்பு வேலைகளிலே ஈடுபடக்கூடாது, உப்புக்கு வரி செலுத்த வேண்டியது நம்முடைய கடமை என்று பிற்போக்குத்தனத்தை வெள்ளைக்காரர்களுக்கு ஆதரவாக, ஏகாதிபத்தியத்துக்கு ஆதரவாக பேசியவர் இந்த ஈரோட்டு பெரியார். எவ்வளவு பெரிய கொடுமை பாருங்க. வெள்ளைக்காரனுக்கு ஆதரவாக நேரடியாவே சொல்றாரியா, காங்கிரஸ் ஒழிப்பதே இனி என் வேலை, ஏகாதிபத்தியத்தை ஒழிக்கிறது என்னுடைய வேலை இல்ல, காங்கிரஸை ஒழிப்பதே என்னுடைய வேலை. காங்கிரஸ் ஒழிக்கிறதுக்கு விடுதலை போராட்டம் நடந்துச்சு. அன்னைக்கு காங்கிரஸ் வேறு, கம்யூனிஸ்ட் வேறு, விடுதலை போராளிகள் வேறு என்றெல்லாம் இல்லை. அன்று இருந்த ஒரே இயக்கமாக கட்டி காங்கிரசின் மூலமாகத்தான் அரசிற்கு அழுத்தம் கொடுத்தார். அப்படி அழுத்தம் கொடுக்கும் பொழுது அந்த காங்கிரஸில் இருந்து வெளியேறி ஐயா வ உ சி உட்பட திருவிக்கா உட்பட அத்தனை பேரும் வெளியில் தான் நின்றார்கள். ஆனாலும் காங்கிரஸை ஒழித்து விடுவேன் என்று பேசவில்லை, விடுதலை வேள்வியை மட்டுமே பேசினார்கள். ஐயா பாஜீவானந்தம் உட்பட விடுதலை வேள்வியை மட்டுமே பேசினார்கள். ஆனால் காங்கிரஸை ஒழிப்பதை எனது முதல் வேலை என்று சொல்லி பேசியவர் தான் இந்த ஈரோட்டை சேர்ந்த ஈவேரா. அண்ணனுக்கெல்லாம் கோவம் வந்துடும், என்னடா தொடர்ச்சியா ஈரோட்டை சேர்ந்தவன் ஈரோட்டை சேர்ந்தவன் சொல்ற, அவர் ஈரோட்டை சேர்ந்தவன் இல்ல, தெலுங்கு நாட்டை சேர்ந்தவன். குடியேறினவனுக்கு இருநூறு ஆண்டு காலம் முந்நூறு ஆண்டு காலம் இந்த நாட்டில் இருக்கிறவனுக்கு சிட்டிசன்ஷிப் உண்டு, குடியுரிமை உண்டு. சவுதியில் நான் பதினேழு வருஷம் இருந்தேன்னா எனக்கு பிஆர் தந்துடுறேன். சிங்கப்பூர்ல இருபது வருஷம் இருந்தா எனக்கு பிஆர் தந்துடுறேன். மலேசியால இருபது வருஷம் இருந்தா என்னை மலேசிய குடிமகன் அங்கீகரிச்சிடுறேன். ஆனா மலேசியனாவோ சிங்கப்பூரியாவோ அரேபியாவோ எகிப்தியனாவோ என்னை ஒருவரும் அங்கீகரிக்க மாட்டான். ஈரோட்டை சேர்ந்த பெரியார் என்பது ஈரோட்டு பெரியாருக்கான நிலத்தின் மீதான உரிமையை தவிர இனத்தின் மீதான உரிமை இல்லை என்பதை சொல்லி எனது உரையை தொடங்குகிறேன்.